ஆக்சுவலி கமலோட வீடியோவில் நிறைய விஷயங்களை வந்து அக்கா வந்து அனலைஸ் பண்ணியிருக்காங்க. அதில் இருக்கக்கூடிய நுட்பமான அரசியல்லாம் அவங்க அனலைஸ் பண்ணி இப்போ நமக்கு சொல்ல போகிறாங்க.
வீடியோ வந்து 2 நாளைக்கு அப்புறமும் அக்கா இவ்வளோ அனலைஸ் பண்றாங்கன்னா அப்ப ஏதோ அதுல இருக்குன்னு அர்த்தம்.
ஒன்றும் இல்லை, அவரு கமல் வந்து சொன்னார்ல, அந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறாரு, யாருக்கு ஓட்டு போடக்கூடாதுன்னு போய் அனிதாவோட பெற்றோர் அவங்க அம்மா அப்பா கிட்ட கேளுங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். அதுக்கு அனிதாவோட அண்ணன் ஃபேஸ்புக்கில் வந்து ஒரு கமெண்ட் போட்டிருந்தாரு, இந்த தேர்தலே வந்து நீட் மையமாக வச்சும் அனிதாவுடைய மரணத்தை வச்சும் நீட்டு விலக்கு வேணுங்கிறத வந்து எல்லா தமிழ்நாடுல இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளும் சொல்றாங்க. காங்கிரஸ் வந்து மத்தியில் அதை சொல்லுது அப்படிங்கும்போது கமல் அதை வச்சு ஒரு ஆட் பண்ணியிருக்காரே, சரி அவர் என்ன பண்ணாரு நீட் அப்ப அப்படிங்கிறது அவர் வந்து ட்விட்டர்ல எழுதிட்டு இருந்தாரு. இன்னொரு பக்கம் என்ன பண்ணாரு அப்படின்னு யோசிச்சு தான் அதை அனாலிசிஸ் பண்ணிட்டு இருந்தேன்.
அவரு கமல்ஹாசன் இப்படி ஒரு வீடியோ போட்டிருக்காருல்ல, இதுல இருந்து இந்த டாக்ல இருந்து நிறைய நீட்டை பத்தி ராகுல் காந்தி பேசினது, ஸ்டாலின் பிரச்சாரத்தின் அப்போ பேசினது, பாஜக நீட்டை பத்தி என்ன சொல்றாங்க அப்படின்னு பாக்குறது, இதெல்லாம் இந்த டாக் வந்து இந்த மக்களவை தேர்தலில் வந்து நீட்டு வந்து ஒரு மக்கள் வந்து வாக்களிக்கிறதுக்கு புஷ் பண்ற ஒரு விஷயமா மாறுமா அப்படின்ற ஒரு கேள்வி கூட எழுந்திருக்கு.
ராகுல் காந்தி தமிழ்நாட்டுக்கு வந்திருந்தப்போ பிரச்சாரத்தில் அனிதா மாதிரி இன்னொரு ஒரு மரணம் நடந்துடக்கூடாது அப்படின்ற விஷயங்கள்லாம் மென்ஷன் பண்ணோன்னே ஃபோக்கஸ் வந்து ஒட்டுமொத்தமாக அனிதா பக்கம் திரும்பி இருக்கு. கமலோட இந்த வீடியோவும் அனிதாவுடைய ஃபேமிலியை பற்றி பேசுறதுனால ஒட்டுமொத்தமாக நீட் சார்ந்தே இந்த தேர்தலுடைய கேம்பெயின் வந்து இப்போ மாறி இருக்குன்னு சொல்லலாம்.
இந்த இடத்துல தான் பியூஷ் கோயல் சொன்னது வந்து ஒரு விஷயமா வருது. பியூஷ் கோயல் என்ன சொல்லியிருக்காருன்னா, அதிமுக வந்து நீட் விலக்கு வேணும்னு சொல்லி எங்ககிட்ட கேட்கல, ஆனா தமிழ்ல நீட் வேணும்னு கேட்டாங்க, அதுதான் நாங்க வந்து சொல்றோம். ஆனா அந்த நீட் வந்து அவங்க எங்களுக்கு வேணும்னு கேட்கல, வேணாம்னு சொல்லல. அதே மாதிரி கண்டிப்பா நாங்க அவங்கள வந்து இனி வரும் காலங்கள்ல அவங்கள அதிமுக வந்து நாங்க அவங்கள சாட்டிஸ்ஃபை பண்ண நாங்க ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
பியூஷ் கோயல் ஒன்று சொன்னாரு, இன்னொரு பக்கம் வந்து மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் இங்கே நீட் பிரச்சனைகள் இந்த போராட்டம்லாம் நடந்தபோது தமிழ்நாடு சட்டமன்றத்தில் நீட்டுக்கு விலக்கு கேட்டு ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுச்சு. அது குடியரசுத் தலைவர் வரைக்கும் அனுப்பி வைக்கப்பட்டதா சொல்லப்பட்டுச்சு. அந்த தீர்மானம் எங்க இருக்குன்னே தெரியலைன்னு அவங்க சொன்னாங்க இல்லையா, அதெல்லாம் நினைவுக்கு வருது. இவங்க விலக்கு கேட்கல, அதிமுக வந்து விலக்கு கேட்கல, தமிழ்ல எழுதுறதுக்கு தான் அவங்க வந்து எங்க கிட்ட வந்து கோரிக்கை வச்சாங்க அப்படின்னு பியூஷ் கோயல் சொல்றாரு. ஒருவேளை விலக்கு கேட்கலனே ஒரு வாதத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னா கூட சட்டமன்றத்துல இயற்றப்பட்ட தீர்மானம் வந்து அதிமுக, திமுக, காங்கிரஸ் இருக்கக்கூடிய ஒரு முஸ்லீம் லீக் கட்சி உறுப்பினர்கள் எல்லாரும் சேர்ந்து இயற்றின அந்த தீர்மானத்துக்கு என்ன அவங்க கொடுத்துருக்காங்க ரெஸ்பான்ஸ் அப்படிங்கிறதும், ஏன் அதை வந்து மறந்துட்டாங்க அப்படிங்கிறதும் இந்த இடத்துல கேள்வி தானே.
இந்த இடத்துல தான் அனிதாவோட அண்ணன் வந்து இப்போ ட்வீட் பண்ணியிருக்கிறது நீங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இந்த இடத்துல தான் பார்க்கப்படுது. ஏன்னா வந்து இப்போ எல்லாம் உற்று நோக்குவாங்க. ஏன்னா அனிதாவோட மரணத்தை முன்னிறுத்தி நீட் வேணுமா வேணாமான்னு ஒரு டிபேட் போயிட்டு இருக்கும்போது இந்த எலெக்ஷன்ல குறிப்பாக கமல் சொன்ன மாதிரி நீ அனிதாவோட அப்பா அம்மாவை கேட்டு பாருங்க யார்கிட்ட ஓட்டு போட வேணாம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறதும் இதெல்லாம் சேர்த்து வச்சு பார்க்கும்போது அனிதாவோட அண்ணனோட ட்வீட்டையும் பார்க்கும்போது அவர் குறிப்பா என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் திமுகவுக்கு தான் வாக்களிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆமா, அதுல அவர் வந்து மென்ஷன் பண்ணிருக்கிறது என்னன்னா, அனிதா மரணத்தப்ப இங்க வந்து எங்க கூடவே இருந்தது வந்து திருமாவளவன். அவர் வந்து இப்போ திமுக கூட்டணியில இருக்காரு. திமுகவுடைய வலியுறுத்தல் அடிப்படையில காங்கிரஸ் அவங்களோட மேனிஃபெஸ்டோலயே நீட் விலக்கு தருவோம் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுவும் இல்லாம நான் சார்ந்திருக்க தொகுதி வந்துட்டு அரியலூர், அது வந்துட்டு இப்போ சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்டு இருக்கு. ஸோ எங்களுடைய வேட்பாளர் திருமாவளவனுக்கு தான் எங்களுடைய ஓட்டு அப்படின்ற மாதிரி அவர் மென்ஷன் பண்ணியிருக்காரு.
ஆனா அந்த இடத்துல வந்து கமல் என்ன பண்ணாருன்னா, திருவனந்தபுரத்துல பினராயி விஜயனை பார்த்துட்டு அதுக்கு ஒரு வருத்தமா ஒரு பேட்டி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் இங்க சென்னை ஏர்போர்ட்ல ஒரு பேட்டி கொடுத்தாரு. அப்படிங்கும்போது அவர் வந்து போய் அனிதா வீட்டுக்கு போனாரா அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பக்கம் கேள்வியா இருந்தாலும் அதையெல்லாம் யோசிச்சு பார்த்துட்டு தானே அதை எழுதியிருப்பார். அப்ப கூட எந்த இடத்துலையும் வந்து கமலை புண்படுத்திராம என்னுடைய ஸ்டாண்ட் இதுதான், எங்க குடும்பத்தோட ஸ்டாண்ட் இதுதாங்கிறதையும் அதே நேரத்தில் தான் ஒரு கமல் ரசிகராகவும் கமலுடைய கொள்கைகள் மரபை உடைக்கிறதுக்காக சினிமாவில் எடுத்த முயற்சிகளை பாராட்டியும் அந்த ட்வீட் இருக்குங்கிறத ரொம்ப முக்கியமா பார்க்கணும்.
ஆனா எனக்கு என்ன சந்தேகம்னா, இந்த எலெக்ஷன்ஸ் அப்போ நம்மளோட பேசுபொருள் மக்கள் எதெல்லாம் பேசுறாங்க அப்படிங்கிறதே ஒவ்வொரு நாளைக்கும் மாறிக்கிட்டே இருக்கிற நிலைமையில நம்ம அனிதாவோட மரணத்தை மறக்காம நம்மளும் இன்னும் யோசிச்சுட்டே இருக்கிற சூழல்ல கூட அந்த மரணத்தை முக்கியமா வச்சு கமல் சொல்லியிருக்கிறது, அந்த வீடியோல சொல்லியிருக்கிறது ஒரு வரவேற்கத்தக்க ஒரு விஷயமா தானே நான் பாக்குறேன்.
வரவேற்கக்கூடிய ஒன்று தான். ஆனா வந்து இன்னைக்கு பேசக்கூடியவங்க அன்னைக்கு களத்துல நின்னாங்களா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் அந்த இடத்துல வரும். அதை அவங்க அண்ணனே கேட்காம ரொம்ப பெருந்தன்மையா தவிர்த்திருக்கிறாரு அப்படிங்கிறதா அதுல பார்க்கக்கூடிய ஒண்ணு. இன்னொரு பக்கம் எப்படி அனிதாவுடைய அண்ணன் வந்து இதற்கு பதில் சொன்னார், கமலுக்கு பதில் சொன்னாரோ அதே மாதிரி வந்து முன்னாள் மத்திய அமைச்சர் ப. சிதம்பரத்துக்கும் ஒரு பதில சொல்லியிருக்கிறாரு.
பாத்தியா?
ஆமா, ப. சிதம்பரம் வந்து தொடர்ச்சியா நீட் வந்து இரண்டு கட்சிகளும் எந்தெந்த ஒரு ஸ்டாண்ட் எடுத்திருக்காங்க, பாஜக என்ன நிலைப்பாடு எடுத்திருக்குங்கிறத நீங்களும் கண்கூட பாக்குறீங்க, அதே போன்று காங்கிரஸ் என்ன நிலைப்பாடு எடுத்திருக்குன்றத கண்கூட பார்க்குறீங்க. அதன் அடிப்படையாக கொண்டு மக்கள் வந்து காங்கிரஸ் கூட்டணிக்கு தான் வாக்களிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து அவர் ட்வீட் பண்ணியிருக்காரு. அந்த ட்வீட்டை கோட் பண்ணி அனிதாவோட அண்ணன் போட்டிருக்க போஸ்ட் தான் ஹைலி வெல்கமிங் ஒன். அதுக்கப்புறம் வந்து அதுக்கு பயங்கரமான ரெஸ்பான்ஸ் சோசியல் மீடியால இருக்கு.
ஆமா, அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, உங்களுடைய மனைவி கிட்ட சொல்லுங்க இந்த விஷயத்த. ப. சிதம்பரம் என்ன சொல்லியிருக்காருன்னா, அப்பா இப்பயாவது தமிழக மக்கள் புரிஞ்சிருப்பாங்க, நீட்டை வச்சு யாருக்கு ஓட்டு போடணும் வேணான்னு புரிஞ்சிருப்பாங்க அப்படின்னு உடனே, ஃபர்ஸ்ட் உங்க மனைவிக்கு அது புரிஞ்சுதா, நீங்க அவங்கள நிப்பாட்டுங்க, அவங்க போய் டக்குன்னு கேஸு கோர்ட்டுன்னு போயிட போறாங்க அப்படின்னு சொல்லி அனிதாவோட அண்ணன் போட்டிருக்காரு.
நீட் சம்பந்தமான கேஸ்க்கு வந்து ப. சிதம்பரத்துடைய மனைவி மிஸ்ஸஸ் நளினி சிதம்பரம் தான் வந்து வாதாடினாங்க அப்படிங்கிறது வந்து அப்பயே ஒரு பெரிய சர்ச்சையாச்சு. இப்ப அந்த அடிப்படையில தான் வந்து அனிதாவுடைய அண்ணன் மணிரத்னம் வந்து அந்த ஸ்டேட்டஸ் அவர் போட்டிருப்பாருன்னு நான் நினைக்கிறேன்.
சிதம்பரத்துக்கு எதிரான ஒரு நிலைப்பாடை தான் அதிமுக எடுத்து திமுக கிட்ட கேள்வியே கேட்பாங்க.
இப்போ பியூஷ் கோயல் சொல்லியிருக்கிறதும் இப்போ இந்த எலெக்ஷன்ல எப்படி பிரதிபலிக்கும்னு நினைக்கிறீங்க? அதிமுக கிட்ட வந்து நீட் விலக்கு வேணும்னு கேட்கவே இல்லைன்னு போட்டு உடைச்சிட்டாரு அவரு.
அது ஏற்கனவே கேட்டாங்களா கேட்கலையாங்கிறதெல்லாம் விட்டுறலாம். அவங்க தேர்தல் அறிக்கையில நாங்க வலியுறுத்துவோம்னு சொல்லியிருக்காங்க. அந்த அவங்க அதிமுகவுடைய தேர்தல் அறிக்கை, பாமகவுடைய தேர்தல் அறிக்கையெல்லாம் சொன்னதையெல்லாம் பாஜக உள்வாங்கி தான் அந்த தேர்தல் அறிக்கையை கொடுத்துருக்காங்களா அப்படிங்கிறது கூட்டணியில இருக்கும்போது வலியுறுத்தினதை சொல்லும் போதே இன்றைக்கே வந்து அவங்க மேனிஃபெஸ்டோல அதை சேர்க்கல. நாளைக்கு வெற்றி பெற்று வந்தா அதை அந்த கன்சிடரேஷன் இருக்குமா, நம்ம கூட்டணி கட்சிகளுடைய கோரிக்கையை செய்வாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் அந்த பக்கமும் இருக்கு. ரெண்டு பக்கமுமே நீட்ல கடந்த காலங்கள்ல செய்த தவறுகள் அப்படிங்கிற அடிப்படையில ரெண்டு பக்கமுமே காங்கிரஸ் தரப்புல நளினி சிதம்பரம் அவர்கள் செஞ்சதா இருக்கட்டும், அல்லது வந்து இப்ப அதிமுக பாஜகவுடைய குழப்பமான அந்த தேர்தல் அறிக்கையா இருக்கட்டும், ரெண்டுமே வந்து ஒரு கேள்வியை முன்வைக்குது இல்ல.
நான் என்னைக்கு இருந்தாலும் வந்து நீட் இந்த தேர்தலில் நிச்சயமா வந்து யாரு வெற்றி பெற போறா அப்படிங்கிறத தீர்மானிக்கக்கூடிய ஒரு அம்சமாக தான் இருக்குன்றது தான் இப்போ அரசியல் தலைவர்கள் பேசுறதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நமக்கு தெரியுது.
ஆனா இந்த தேர்தல் வந்து இதோட முடியாது, இன்னும் கொஞ்ச நாள்ல இன்னொரு ஒரு தேர்தலும் வரும் அப்படிங்கிற மாதிரி ஒருத்தர் ஒரு குண்டை தூக்கி போட்டிருக்காரு. அதை நோட் பண்ணியா நீ?
யாரு? டிடிவி அக்கா? பார்த்தேன், நான் பேப்பர்ல பார்த்தேன்.
அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, இந்த 22 இடைத்தேர்தல் தொகுதிகளுக்கும் வெற்றி பெற்றுவோம் நாங்க, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றுச்சுன்னா இந்த ஆட்சியை கலைச்சிட்டு மீண்டும் ஒரு தேர்தல் தமிழ்நாட்டுக்கு சட்டமன்ற தேர்தல் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. தொடர்ந்து 2019 தமிழ்நாட்டுக்கு வந்து தேர்தல் ஜுரம் இருந்துகிட்டே இருக்க போகுது போலப்ப.
கோட்டையெல்லாம் அள்ளி திருப்பி முதல்ல இருந்து கோடு போடுங்கிற மாதிரி தொடர்ந்து தேர்தல் வந்துட்டே இருக்கும் போல இருக்கே.
இல்லை, இப்போ இந்த 22 சட்டமன்ற தேர்தல் வந்து அவ்வளோ தீவிரமாக எல்லாத்தையுமே திருப்பி போடக்கூடிய ஒரு தேர்தலில் தான் இருக்குமா? ஏன்னா டிடிவி தினகரன் வந்து ஒவ்வொரு முறையும் ஆர்கே நகர் பை எலெக்ஷன் அப்பவும் சரி, ஒவ்வொரு முறையும் வழக்குகள் நீதிமன்றத்தில் வரும்போது அவர் அதான் சொல்லுவார், கூடிய சீக்கிரம் வந்து இங்கே சட்டசபை கலைக்கப்பட்டுரும், கூடிய சீக்கிரம் இங்கே ஆட்சி மாற்றம் வந்துடும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பார். அது மாதிரியே சொல்றாரா அப்படின்னு தான் யோசிக்கிறேன் நான்.
வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நம்ம ஏற்கனவே ஒரு கால்குலேஷன் போட்டோம்ல, இப்போ எவ்வளவு பேர் வந்துட்டு இபிஎஸ்க்கு ஆதரவாக இருக்காங்க, இந்த எலெக்ஷனில் அவர் எவ்வளவு சீட்டு வின் பண்ணணும், அப்படியே வந்துட்டு அவர் அத்தனை சீட்ஸ் வின் பண்ணாலும் நம்பிக்கை வாக்கெடுப்பில் வந்துட்டு அவர் வெற்றி பெறுவாரா மாட்டாரா அப்படிங்கிற மாதிரியான நிறைய கன்ஃபியூஷன்ஸ்க்குலாம் நம்ம கால்குலேஷன் போட்டோம். ஸோ இந்த 22 தொகுதி சட்டமன்ற இடைத்தேர்தல் முடிவுக்கு அப்புறமா மே 23க்கு அப்புறமா நம்பிக்கை தீர்மானம் நம்ம தமிழ்நாட்டில் நடக்குமா, அதில் யார் வெற்றி பெறுவாங்கன்னு சொல்லிட்டு நிறைய சஸ்பென்ஸ் நம்ம காத்திட்டு இருக்குன்னு தான் எனக்கு தோணுது.
அந்த அடிப்படையில தான் அவர் சொல்றாரு. எப்படியும் அவர் வந்து ஒரு டிசைடிங் ஃபேக்டரா இருப்பாரு.
இருப்பாரு.
அவர் வெற்றி பெற்று இப்ப இருக்கிற 22 தொகுதியில வெற்றி பெற்றாலும் டிசைடிங் ஃபேக்டரா இருப்பாரு. அப்ப வந்து அதிமுக பக்கம் நிக்க போறாரா, திமுக பக்கம் போக போறாரா, இல்ல என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு இன்ட்ரெஸ்டிங் சப்ஜெக்டா இருக்கும். இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா அவர் இப்ப இருக்கிற அவர் மட்டும் சுயேட்சையா இருந்து இவர்கள்ல யாரும் ஒருவேளை வெற்றியே பெறலைன்னா கூட கடைசி நேரத்துல அந்த நம்பர் தேவையான நம்பருக்கு இவருடைய வாக்கு யாருக்கு அப்படிங்கிறது எப்படி இருந்தாலும் டிடிவி ஒரு டிசைடிங் ஃபேக்டரா அந்த இடத்துல இருப்பார். அதை மனசுல வச்சுதான் அவர் அப்படி பிரச்சாரம் பண்ணியிருப்பாரு அப்படின்னு நினைக்கிறேன். பிரச்சாரம்னோடனே உங்களுக்கெல்லாம் நீ சிரிக்கையிலே எனக்கு தெரியுது.
ஆமா, என்னன்னாக்கா பிரச்சாரம்னு சொல்லணும்னா தலைவர்கள்லாம் மாங்கு மாங்குன்னு ஒரு பக்கம் பிரச்சாரம் பண்றாங்க. குறிப்பா தேசிய தலைவர்கள்லாம் வர்றாங்கல்ல, அவங்களோட டிரான்ஸ்லேட்டர்ஸ் பண்ற அட்ராசிட்டிஸ்லாம் சத்தியமா தாங்கவே முடியல, அந்த அளவுக்கு இருக்கு. ராகுலுக்கு தொடர்ச்சியா ராகுலுக்கு பிரச்சாரம் பண்றவங்க மட்டும் ஏன் தான் இப்படி மாத்தி மாத்தி அவர் பேசுறதெல்லாம் மாத்தி மாத்தி பேசுறாங்களோ அப்படின்னு தெரியல. நீ மீம்ஸ் கூட நிறைய பார்த்திருப்ப, ஆனா வயிறு வலிக்க வலிக்க சிரிச்சுட்டு சரி நீ இப்ப சமீபத்துல பண்ற பிரச்சாரங்களாவது நல்லா இருக்கும் அப்படின்னு பார்த்தா தொடர்ச்சியா ராகுல் என்ன பேசுறாரோ அதுக்கு ஆப்போசிட்டா தான் பிரச்சாரம் பண்றவங்க பேசுறாங்க.
அது வந்துட்டு என்ன டிரான்ஸ்லேட்டரை சூஸ் பண்றதுல அரசியல் கட்சிகள் வந்துட்டு ஃபெயிலியர் ஆகுறாங்களா, இல்ல அந்த டிரான்ஸ்லேட்டர்ஸ் வந்துட்டு அந்த அளவுக்கு அவங்களுடைய சித்தாந்தங்களையும் கொள்கைகளையும் உணராதவர்களா இருக்காங்களா? என்ன காரணத்துக்காக இந்த மாதிரியான பிரச்சனைகள் நடக்குது?
நம்ம நிகழ்ச்சியில ஒரு கோரிக்கை வைப்போம், எங்களுக்கு நீங்க 33% ஒதுக்குறதெல்லாம் இருக்கட்டும்பா, முதல்ல உங்க உங்க கட்சிக்கு நல்ல டிரான்ஸ்லேட்டரை நீங்க வந்து அப்பாயிண்ட் பண்ணுங்க.
கரெக்டு.
எத்தனையோ அணிகள் வச்சிருக்கீங்க உங்க உங்க கட்சியில, ஒரு ப்ரொஃபஷனலா ஒரு டிரான்ஸ்லேட்டர் அது இன்னைக்கு தேவை, ரொம்ப முக்கியம். இது வந்து நாம ஒரு விளையாட்டுக்கு ஜோக்குக்காகலாம் சொல்லல, சீரியஸாவே உங்களுக்கு தேவை. எத்தனையோ அணிகள் வச்சிருக்கிறீங்க, அந்த மாதிரி டிரான்ஸ்லேட்டருக்குன்னு ஒரு 10 பேரை உருவாக்கி ஒரு அணியாக்குங்க. ஏன்னா கடந்த காலங்கள்ல டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காங்கல்ல, இங்க வந்திருக்க பெரிய பெரிய லீடர்ஸ்லாம் இருக்காங்கல்ல, காந்தியில ஆரம்பிச்சு ஒவ்வொரு பெரிய லீடர்களுக்கும் தமிழ்நாட்டுல டிரான்ஸ்லேட் பண்ணவங்களாம் ரொம்ப பெரிய ஒரு ஹை ப்ரொஃபைல்டு ஆட்களா இருந்திருக்காங்க. இப்போ வந்து யாருன்னே தெரியாதவங்க இல்ல வந்து அவங்க டிரான்ஸ்லேட் பண்றதே வந்து ஒரு பெரிய மீம்ஸாவும் நாம வந்து திரும்ப திரும்ப விழுந்து விழுந்து சிரிக்கிற மாதிரி இருக்கு. அதனால அவங்க தலைவர்களுடைய அவங்களுடைய ஆளுமையும் குறைஞ்சு போயிடுதோன்னு தோணுது எனக்கு.
இது தொடர்ச்சியா இது பத்தின நிறைய ரிசர்ச்லாம் பண்ணியிருக்காங்கன்னு இப்போ பார்க்கும்போது ரொம்பவே ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா உலகத்துல இருக்கிற பல பெரிய பெரிய தலைவர்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான டிரான்ஸ்லேட்டர்ஸ்லாம் இருந்திருக்காங்க. ஏன்னா என்னதான் வந்து ஏன்னா டிரான்ஸ்லேஷனுங்கிற மொழிபெயர்ப்புங்கிற ஒரு விஷயமே வந்து நம்ம படிக்கிற புத்தகத்துல கூட ஒரு இப்போ நான் என்னோட வாழ்க்கையை வந்து அப்படியே மொழிபெயர்த்து இன்னொரு மொழியில கொடுக்கும்போது அதோட எசன்ஸ் வந்து சரியா போகாது அப்படின்னு சொல்றது வந்து ரொம்ப உண்மையான ஒண்ணு. ஆனா அதை எதிர்த்து நிறைய பேர் நல்லா பண்ணாலுமே வந்து உலக அளவுல இங்க இருக்கக்கூடிய லீடர்ஸ்லாம் வந்து அவங்களோட வெற்றிக்கு பின்னாடி ஒரு குறிப்பிட்ட முக்கியமான டிரான்ஸ்லேட்டர்ஸ்லாம் இருக்காங்க. சரி, நீ டிரான்ஸ்லேட்டர்ஸ்ன்னொடனே நீ இப்போ ரீசெண்டாக வந்து அவங்களோட டிரான்ஸ்லேஷன்ஸ் ஹெச் ராஜா, தங்கபாலு இவங்களோட டிரான்ஸ்லேஷன்ஸ்லாம் பார்த்தியா எப்படி இருந்துச்சுன்னு?
கண்டிப்பா பார்த்தேன். அதாவது என்ன, ராகுல் பேசினப்ப தங்கபாலு டிரான்ஸ்லேட் பண்ணது பெரிய அளவுல வைரல் ஆகி அவர் தப்பா வந்து டிரான்ஸ்லேட் பண்ணாரு. Because Rafale டீல வந்துட்டு மோடி அவருடைய நண்பர் அனில் அம்பானிக்கு கொடுத்துட்டாரு அப்படின்ற அந்த ஒரு விஷயத்த தங்கபாலு டிரான்ஸ்லேட் பண்ணது எப்படின்னா, அனில் அம்பானி எப்பவுமே உண்மையே பேச மாட்டார் அப்படின்ற ஒரு விஷயமா வந்து மாத்தி டிரான்ஸ்லேட் பண்ணாரு. அது பயங்கர அளவுல வந்து ராஃபிள் ஆகி பெரிய அளவுல வந்து அதை ட்ரால் பண்ணாங்க.
அப்புறம் ஹெச் ராஜா வந்து சொட்டு நீர் பாசனம்னு சொல்றதுக்கு சிறுநீர் பாசனம்னு சொன்னது ரொம்ப பெரிய விஷயமா பார்க்கப்பட்டுச்சு.
அதே மாதிரி ஹெச் ராஜா அமித்ஷாவுடைய
ஏன்னா 1994லேருந்து அவர் பாஜகக்காக பிரச்சாரம் இது டிரான்ஸ்லேட் பண்ணிட்டு இருக்காரு.
அத்வானிக்காக முதல்ல பிரச்சாரம் பண்ணவர் அவர் ஆரம்பிச்சு, அது டிரான்ஸ்லேட், அதாவது பிரச்சாரத்துல டிரான்ஸ்லேட் பண்ண ஆரம்பிச்சவர்.
டிரான்ஸ்லேட் பண்ணவர் அவரு.
ஆனா இந்த மாதிரியான இன்னொன்னு, தலைவர்கள் வந்து ஏற்கனவே பேசி வச்சு, அதாவது எழுதப்பட்ட ஸ்கிரிப்டை பேசும் பொழுது டிரான்ஸ்லேட்டர்ஸ்க்கு அது ஒரு காப்பி கொடுக்கப்பட்டிருக்கும். இதுல இன்னொரு சவாலும் இருக்கு. டிரான்ஸ்லேட்டர்ஸ் வந்து வெறும் மொழிபெயர்ப்பு மட்டும் தெரிஞ்சிருந்தா பத்தாது.
பத்தாது.
ராகுலுக்கு டிரான்ஸ்லேட் பண்ண அந்த பேராசிரியருக்கு இருந்த பிரச்சனை என்னன்னா, அவருக்கு இங்கிலீஷ்ல இருந்து டிரான்ஸ்லேட் பண்றது பிரச்சனையாக இல்லை. அதை ஒரு குறிப்பு, ஏன்னா அரசியல் கட்சிகளே அவங்க டிரான்ஸ்லேட்டர்ஸை வைக்கணும் அப்படின்னு சொல்றேன்னா, அந்த அரசியல் கட்சியுடைய கொள்கை என்ன, எந்த அடிப்படையில் அந்த தலைவர் அந்த பிரசன்ஸ் ஆஃப் மைண்டோட பேசும்போது அதை டைரக்டா அவங்க கட்சியுடைய கொள்கையோட அப்ளை பண்ணி பார்த்தாதான் அந்த டிரான்ஸ்லேட்டரால அதை பேச முடியும். அது ரொம்ப ஒரு 4-5 சென்டென்ஸை ஒரு ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸ்ல உள்வாங்கி அதை டிரான்ஸ்லேட் பண்றது ஒரு பெரிய சவாலான வேலை தான். ஆனா அதை வந்து அவங்க கட்சி ஆட்களா இருந்து அவங்க அரசியல் தெரிஞ்சவங்களா இருந்தாங்கன்னா, சமகால அரசியலையும் தொடர்ந்து ஃபாலோ பண்றவங்களா இருந்தாங்கன்னா ஈஸியா இருக்கும் அப்படிங்கிறது தான் வந்து அந்த பேராசிரியர் முதல்ல நேற்று, அதாவது ராகுலுடைய பிரச்சாரம் சமீபத்திய தமிழ்நாட்டு பிரச்சாரத்துல ராகுலுக்கு முதல்ல வந்து ஒரு பேராசிரியர் பண்ணாரு. அது வந்து பெரிய அளவுல வந்து சரியா இல்ல, தங்கபாலே பரவாயில்லப்பா அப்படின்னு சொல்ற அளவுக்கெல்லாம் ஒரு விமர்சனம் வந்தோடனே எங்க போனாரு பீட்டர் அல்போன்ஸ் அப்படின்னு எல்லாரும் தேடிக்கிட்டு இருந்தாங்க. கடைசியில வந்து பீட்டர் அல்போன்ஸை கொண்டாந்தாங்க. கோஷ்டி பூஷெல்லாம் அவரை வந்து கொண்டு வராம வச்சிருக்காங்க, அவர்கிட்ட கொடுத்திருந்தா நல்லா செய்வாரு அப்படின்னு ஒரு குரல், ஆதங்க குரல் இருந்தது. நானே திரும்பி வந்த மூமெண்ட்னு அப்புறம் பீட்டர் அல்போன்ஸ் வந்தேன்னு எங்க போன ராசான்னு எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா, ஆனாலும்
ஆக்சுவலி பீட்டர் அல்ஃபோன்ஸ்னோட எனக்கு இன்னொரு ஒரு விஷயம் ஞாபகம் வருது. சோனியா காந்தி தமிழகம் வந்தா கூட பீட்டர் அல்ஃபோன்ஸோடைய டிரான்ஸ்லேஷனை தான் அவங்க விரும்புவாங்க. ஏன்னா அவங்க என்ன சொல்ல வராங்களோ அதை அந்த சித்தாந்தமும் கொள்கையும் மாறாத அளவுல வந்துட்டு பேசக்கூடிய ஒரு நபரா வந்து பீட்டர் அல்ஃபோன்ஸ் அவங்க எப்பவுமே கன்சிடர் பண்ணியிருக்காங்க. விஷயமா தான் இருக்கு.
நிச்சயமா தமிழகத்தோட வரலாறுல நம்ம வந்து சம்பத் தொடங்கி இப்போ வந்து சம்பத் வந்து இந்திரா காந்திக்கு பிரச்சாரம் பண்ணியிருக்காரு, மகாத்மா காந்திக்கு திருவிக்கா பிரச்சாரம் பண்ணியிருக்காரு. இப்போ வந்து பீட்டர் அல்போன்ஸ் ஹெச் ராஜா சில இப்போ ஹெச் ராஜா மேல சில சர்ச்சைகள்லாம் இந்த மாதிரி அவர் மாற்றி பேசினாலும் கூட எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா அப்பையிலேயும் தொடர்ச்சியா வந்து ஹெச் ராஜாவும் வந்து அவங்களுக்கு வந்து டிரான்ஸ்லேட் பண்ணிட்டு தான் இருக்காரு அப்படின்னு சொல்லி நல்ல விஷயம் தான் பேசுறாங்க.
ஒரு முறை டி நகர்ல வந்து ஒரு கூட்டம் நடக்குது.
நீ
அதாவது பாஜக கூட்டணி கட்சிகளுடைய தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டம் நடக்குது. அப்ப மத்திய அமைச்சர் ராம்விலாஸ் பாஸ்வானுடைய அவர் வந்து டிரான்ஸ்லேட், அவர் வந்து பேசுறாரு, அதை டிரான்ஸ்லேட் பண்றதுக்கு ஒருத்தர் இருக்காரு, டிரான்ஸ்லேட் பண்றாரு. அவர் தப்பா டிரான்ஸ்லேட் பண்றாரு அப்படின்னு தெரிஞ்சோனி உடனடியா அதே ஸ்டேஜ்ல உட்கார்ந்திருந்த வைகோ உடனே போய் தான் வந்து டிரான்ஸ்லேட் பண்றாரு அந்த இடத்துல நின்று. இதெல்லாம் தமிழ்நாட்டு வரலாற்றுல நடந்த விஷயங்கள்.
தமிழ்நாட்டு வரலாற்றை பத்தி பேசும்போது நீ வந்து நேஷனல் லீடர்ஸ் எல்லாம் கொண்டு வந்த சோனியா காந்தி அப்படின்னா மோடிக்கு யார் டிரான்ஸ்லேட் பண்றா? அவர் மேல வந்து ஒரு விமர்சனமே இருக்கு. அவர் வந்து இங்கே ஆட்சி நடத்தாம வெளிநாடுகள் சுற்றுப்பயணம்லாம் மேற்கொண்டு வராருலாம் எல்லாரும் பேசுவாங்க. பட் whatever it செட்டன்ட்னா அவர் வந்து ஒரு பிரதமராக இருக்கிறதால பல்வேறு நாடுகளுக்கு போக வேண்டியது வரும். அப்போ சூழல்ல அவங்களுக்கு வந்து குர்தீப் சாவ்லா அப்படிங்கிற ஒரு பெண்மணி தான் வந்து மோடிக்கு தொடர்ச்சியா வந்து டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சக்சஸ்ஃபுல் விமனா இருக்காங்க.
மோடி எங்கெங்கெல்லாம் போறாரோ அங்கங்கெல்லாம் போய் வந்து அவங்க டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து கிட்டத்தட்ட 27 வருஷமா ஒரு தலை சிறந்த டிரான்ஸ்லேட்டரா இருந்திருக்காங்க.
ஆக்சுவலி வந்துட்டு அவங்களுடைய ஆர்டிக்கல் ஒரு இன்டர்வியூ ஒன்று படித்தேன். அவங்க வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி தலைவர்களுக்கு வந்துட்டு மொழிபெயர்ப்பு பண்ணும்போது என்ன மாதிரியான சவால்களை வந்து நீங்கள் சந்திக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து மோடிக்கு யூஎன் அசம்பிளியில் அவர் பேசும்போது லைவ் டிரான்ஸ்லேஷன் பண்ணுறேன். அவர் ஹிந்தியில் பேசுகிறாரு, அதை நான் இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணுறேன். அதே மாதிரி அவங்க வந்து பெரிய பெரிய தலைவர்கள், ஒபாமாவோட சந்திப்பு இருக்கட்டும், ட்ரம்ப்போட சந்திப்பு, ஜஸ்டின் ட்ரூடோ, இவங்களெல்லாம் வந்து மோடி சந்திக்கும் போது அங்கே டிரான்ஸ்லேட்டராக நான் இருந்திருக்கேன். எனக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னா, லைவாக வந்து டிரான்ஸ்லேட் பண்ணும்போது அவங்க சொன்ன வார்த்தைகளில் ஒரு விஷயம் கூட வந்து நம்ம அடிப்பிறலாமல் சொல்லணும். அதே மாதிரி அந்த உணர்வு, அந்த உணர்ச்சி எதையுமே வந்து நம்ம மாற்றி சொல்லக்கூடாது. ஏன்னா இது இரு நாடுகளுக்கு இடையே நடக்கக்கூடிய ஒரு டயலாக். அந்த இடத்துல வந்து என்னுடைய எந்த ஒரு தவறுமே இருந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல நான் ரொம்ப கான்ஷியஸாக இருப்பேன். இதுக்கு எனக்கு லைஃப் லைன்லாம் கிடையாது. ஒன்ஸ் தப்பு பண்ணேன்னா தப்பு தான். ஸோ அதனால ரொம்ப கான்ஷியஸாக இருந்து நான் பண்ண வேண்டிய ஒரு நிலையில இருப்பேன் அப்படின்னு சொல்லி அவங்க அந்த இன்டர்வியூவில் சொல்லியிருக்காங்க.
ரொம்ப பெருமையா சொல்லிக்கலாம்ல, உலக தலைவர்கள் எல்லாருக்கும் ஒரு பெண் டிரான்ஸ்லேட்டர் இவ்வளவு ஹை ப்ரொஃபைல் ஆட்களுக்கு பண்றாங்க அப்படின்னு குர்தீப் சாவ்லாவை நாமெல்லாம் ரொம்ப பெருமையா அதை சொல்லிக்கலாம்ல.
குருதீப் சாவ்லாவை நம்ம தங்கபாலு தான் ஞாபகப்படுத்தினாரு அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா நம்ம தலைவர்கள்லாம் இப்படியெல்லாம் சின்ன சின்ன குளறுபடிகள்லாம் பண்றதால தானே நம்ம இவ்வளோ தீவிரமா போய் பார்த்தோம். அப்பெல்லாம் பெரிய ஆட்களுக்கு யார் யாரெல்லாம் டிரான்ஸ்லேட் பண்ணுவா அப்படின்னா நம்ம பார்க்குறோம்ல. அந்த விஷயம் வந்து ஆக்சுவலாக சுவாரஸ்யமா தான் இருக்கு சொல்ல போனா.
சமீபத்தில் மோடி தமிழகம் வந்திருந்தப்ப அவருடைய பிரச்சாரம் வந்து பெரிய அளவில் வந்து கவனிக்கப்பட்டது. குறிப்பாக வந்து அவர் தேனியில பிரச்சாரம் பண்ணும்போது அதிமுகவில் இருக்கக்கூடிய நிறைய வேட்பாளர்களை வந்துட்டு முதல்வரும் துணை முதல்வரும் அறிமுகப்படுத்துறாங்க. அப்போ வந்து ஒரு பெண் வேட்பாளர் வந்து மோடி காலில் விழுகிறாங்க. உடனே மோடியும் திரும்ப வந்துட்டு அவங்க காலில் விழுந்து இந்த மாதிரி வந்து விழுகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு தடுக்கக்கூடிய அந்த ஒரு நிகழ்வு வந்து பெரிய அளவில் வந்து சோசியல் மீடியாவில் வைரல் ஆயிட்டு இருக்கு.
இது மோடி எப்பவுமே பண்ணுவாரே.
இல்ல, ஓபிஎஸ் பையன் ரவீந்திரநாத்தும் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினாரு. இன்னொரு பக்கம் இதுல கவனிக்கக்கூடியது என்னன்னா, அவர் தேனி பிரச்சாரத்துல பேசும் பொழுது இங்க வந்து ஒரு குடும்ப ஆட்சி நடக்குது, வாரிசு அரசியல் அப்படின்லாம் சொல்லி பிரச்சாரம் பண்ணிட்டு அவர் எந்தெந்த வேட்பாளர்களுக்கு வாக்கு கேட்டாரு அப்படிங்கும்போது ஓபிஎஸ் பையன் ரவீந்திரநாத்தும் அந்த வாரிசு அரசியலுக்குள்ள இருக்காரே அப்படிங்கிற ஒரு பார்வை ஒரு பக்கம் இருக்கு. இன்னொரு பக்கம் இதுவரைக்கும் பேசாத ஒரு விஷயத்த இந்த தடவை மோடி பேசினாரு. நோட் பண்ணீங்களா நீங்க யாராவது அதை?
என்ன விஷயம் தெரியலையே.
என்ன விஷயம்
ராகுல் வந்து பிரதமர் வேட்பாளரா தமிழ்நாட்டுல தான் முதல்ல திமுகவிலிருந்து குரல் வந்துச்சு, அதுக்கு யாருமே ஆதரவு தெரிவிக்கல அப்படின்னு சொல்லிட்டு தன்னை வந்து ஒரு பிரதமர் கேண்டிடேட் அப்படிங்கிற இடத்துல வந்து எனக்கு இவ்வளோ ஆதரவு இருக்குங்கிறத அவரே இந்த தடவை தான் பேசினார். அந்த டாபிக்கை இந்த தடவை ஃபர்ஸ்ட் டைம் தமிழ்நாட்டுல ஓபன் பண்ணி பேசியிருக்கிறார்.
புதுசாக தான் இருக்குல்ல. ஏன்னா ராகுல் வந்து பிரதமர் வேட்பாளராக நிறுத்தலைன்னு சொல்லிட்டு இங்கே வந்து பிரதமர் வேட்பாளர் ஸ்டாலின் நிறுத்தினதுக்கான எதிர்ப்பு குரல்கள் இங்கேருந்து நிறைய வந்துட்டு இருந்தாலும் மோடி நாட்டுடைய பிரதமர் கிட்டேருந்து டைரக்டா அந்த எதிர்ப்பு குரல் வர்றது அப்படிங்கிறது சுவாரஸ்யமா தான் இருக்கு.
இல்லை, ஆனா தமிழகத்துல தொடர்ச்சியா ஸ்டாலின் அந்த ஒரு விஷயத்த முன்னிறுத்திட்டே இருக்காரு. அவங்களுடைய திமுகவினுடைய விளம்பரம் கூட, தேர்தலுக்காக அவங்க கொடுக்குற விளம்பரம் கூட நம்மளுடைய பிரதமர் வேட்பாளர் ராகுல் காந்தின்றதை வந்து இன்சிஸ்ட் பண்ணிட்டே இருக்காங்கல்ல.
அப்ப திமுக இன்னும் அந்த ஸ்டாண்ட்ல இருந்து விலகல.
காங்கிரஸுடைய ஸ்டைலே வந்து பிரதமரை சொல்லி முன்னிறுத்தி அவங்க இது வரைக்கும் அவங்க வாக்கு கேட்கல அப்படிங்கிற ஒரு ஃபார்முலா வச்சிருக்காங்க. அதுக்கு முன்னாடி அவங்க 2009 இருக்கட்டும், 2004 இருக்கட்டும், மன்மோகன் சிங்கை பிரதமர் ஆக்குனது வந்து அதுக்கப்புறம் இங்க எல்லாருக்குமே நம்ம புரிய வைக்க வேண்டியது அதுதான். எம்பிக்கு தான் நம்ம தொகுதியில நம்ம ஓட்டு போடுறோம், யாரும் பிஎம்க்கு ஓட்டு போடுறதில்ல. அந்த எம்பிக்கெல்லாம் சேர்ந்து தேர்ந்தெடுக்கிறது தான் பிரைம் மினிஸ்டர். அந்த மாதிரி கடைசியா காங்கிரஸ் கட்சியுடைய தலைமை அவங்களுடைய எம்பிக்கள் குழு சேர்ந்து யாரை தேர்ந்தெடுக்கிறாங்களோ அவங்க தான் பிரைம் மினிஸ்டர் அப்படின்னு நாங்க ஒரு ஃபார்முலா வச்சிருக்கோம் அப்படிங்கிறது காங்கிரஸ் சொல்றாங்க. கடந்த கால வரலாற்றுல திமுக தலைவர் கருணாநிதி வந்து சொல்லியிருக்கிறார் இல்லையா, நேருவின் மகளே வருக அப்படின்னு நல்லாட்சி தருகன்லாம் சொன்ன அந்த அடிப்படையில இப்ப வந்து திமுக தலைவரா இன்றைக்கு இருக்கிற ஸ்டாலினும் சொல்றாரு அப்படின்னு எடுத்துக்கலாம்.
இப்போ மோடி வந்து ராகுல் பிரதமர் வேட்பாளராக இவங்க நியமிச்சதுக்கு வந்து இவங்க சொன்னதுக்கு வரவேற்பே இல்லை அப்படின்னு சொன்னதை பார்க்கும்போது ராகுலும் ஒரு புது விஷயத்த சொல்லியிருக்காரு. அதாவது இது வரைக்கும் அவர் பேசாத ஒரு விஷயத்த பேசியிருக்காரு. தமிழர்கள் தான் தமிழ்நாட்டை ஆளணும் அப்படின்னு சொல்லி அவர் அவரோட பிரச்சாரத்துல பேசுனதும் வந்து ரொம்ப ஒரு குறிப்பிடத்தக்க விஷயமா இருந்துச்சு. தொடர்ச்சியா அவங்க வந்து தென் மாநிலங்களை ஃபோக்கஸ் பண்ணும்போது, குறிப்பா தமிழகத்தை ஃபோக்கஸ் பண்ணும்போது இங்க என்ன பேசுபொருளா இருக்கிறதுங்கிறத அப்படியே கேட்ச் பண்ணி கேட்ச் பண்ணி எல்லா தலைவர்களும் பேசுறாங்களோ அப்படின்னு எனக்கு ஒரு டவுட் வருது.
பண்ணி அதே மாதிரி அவர் சொல்றாரு, ராகுல் சொல்றாரு, திமுக தலைவர் கருணாநிதி அதே போன்று பெரியாரினுடைய புத்தகங்களை வந்து மோடிக்கு நான் அனுப்பி வைக்க விரும்புறேன், அவர் அதை படிச்சா தமிழகத்தினுடைய அந்த தேவையை வந்து அவர் புரிஞ்சுக்குவாருன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னது வந்துட்டு பயங்கர அளவுல வந்து வைரல் ஆச்சு. ஒரு பாப்புலரைஸ்டு ஒரு டோனாவும் வந்துட்டு அது இருந்தது இல்ல.
ஆனா நான் என்ன இன்னொரு விஷயம் நோட் பண்ணேன்னா, எல்லா பிரச்சாரத்துலயும் ராகுல் ஒரே ஸ்கிரிப்டை தான் பேசுறாரோ அப்படின்னு கூட எனக்கு ஒரு டவுட் வந்துச்சு. ஏன்னா அதே நீட் விவகாரம், அதே மாதிரி மோடி சௌக்கிதாரு, இது மாதிரியான விஷயங்களே தொடர்ச்சியா ஃபோக்கஸ் பண்றாரோ.
ரெண்டு பேர்கிட்டயுமே அந்த மாதிரி பார்க்க முடியுது. இந்த பாதுகாவலர் அப்படிங்கிற போதுதான் அந்த சவுக்கிதார்னு நீ சொன்னோன்னே தான் நினைவுக்கு வருது. முன்னாள் ராணுவ வீரர்கள்லாம் சேர்ந்து ஒரு 150 பேருக்கு மேல வந்து குடியரசுத் தலைவருக்கு வந்து ஒரு கடிதம் எழுதியிருக்கிறாங்க அப்படின்னு. அதாவது வந்து இராணுவத்துடைய மாண்பையும் அந்த மரியாதை எந்த அளவுலையும் கெட்டு போகாம அதை வந்து தேர்தல் பிரச்சாரத்துக்கு அரசியல் கட்சிகள் பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறத அவங்க முன் வச்சிருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தோம்னா இந்த அபிநந்தனுடைய வீடியோவை பயன்படுத்தக்கூடாதுன்னு தேர்தல் ஆணையம் சொல்லியுமே இன்னொரு பக்கம் காங்கிரஸ்லயும் மனோஜ் திவாரி, அதுக்கப்புறம் இப்ப புதுசா சேர்ந்த ஊர்மிளாலாம் பிரச்சாரத்துல வந்து அந்த போட்டோவை யூஸ் பண்ணதும் சர்ச்சையாச்சு. நாட்டுக்காக வேலை செய்யற ராணுவ வீரர்களுக்கு வந்து இதனால எந்த வகையிலையும் வந்து அரசியல் ரீதியாவோ மத ரீதியாவோ பிளவு எங்களுக்குள்ள வந்துடக்கூடாது, இதை ஒருபோதும் அனுமதிக்காதீங்கன்னு சொல்லி அவங்க ஒரு கடிதம் எழுதியிருக்கிறாங்க.
ஆனா தொடர்ச்சியா அவங்க எழுதின கடிதத்துல வந்து நம்ம முக்கியமா பாக்குறது வந்து இந்த அபிநந்தன் விவகாரத்தை குறிப்பிட்டிருக்காங்க. இறந்த ராணுவ வீரர்களோட புகைப்படங்களை வச்சு பிரச்சாரம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அதுல குறிப்பிட்டிருக்கக்கூடிய அந்த ராணுவ ஏற்கனவே எக்ஸ் சீஃப்ஸ்லாம் எழுதியிருக்காங்க. பட் அதுல சிலர் வந்து நாங்க இந்த லெட்டரை எழுதவே இல்லை, இந்த மாதிரி ஒரு லெட்டர் எழுதப்படவே இல்லை அப்படின்லாம் மறுப்பும் தெரிவிக்கிறாங்க. ஆனா தொடர்ச்சியா வந்து இங்க இருக்கக்கூடிய நாட்டினுடைய பிரதமரையே எதிர்த்து அவர் வந்து வாக்கு கேட்கறதுக்காக என்னென்ன விஷயங்கள்லாம் யூஸ் பண்றாரோ அதெல்லாம் பண்ணக்கூடாது, தேச பாதுகாப்புக்கு நல்லதில்லை அப்படின்னு சொல்லி அவரையே எதிர்த்து வந்து இந்த மாதிரி தொடர்ச்சியா சில எதிர்ப்பு குரல்கள் வர்றதையும் நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம் தொடர்ச்சியா.
கண்டிப்பா அந்த லெட்டர்ல வந்துட்டு இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் வந்து மிலிட்ரி உடைகளை வந்து அணிஞ்சு பிரச்சாரம் பண்றாங்க. நம்ம பார்த்துருப்போம், டெல்லியில வந்துட்டு ஒரு பிஜேபி எம்எல்ஏவே அந்த மாதிரியான ஒரு காஸ்டியூம் போட்டுட்டு அவர் பிரச்சாரத்துல ஈடுபடுறதெல்லாம் வந்துட்டு ரொம்ப தவறான விஷயம். இதை வந்து நீங்க இசிஐயை வந்துட்டு டைரக்ட் பண்ணி அவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும். எந்த ஒரு சூழலையும் ராணுவ வீரர்கள் மீது வந்து இது போன்ற ஒரு களங்கத்தை ஏற்படுத்தாத வகையில வந்துட்டு அவங்க பிரச்சாரம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து அவங்க தொடர்ச்சியா இன்சிஸ்ட் பண்ணிட்டே வராங்க. பாப்போம் இதுக்கு வந்துட்டு என்ன மாதிரியான நடவடிக்கையை வந்து குடியரசுத் தலைவர் எடுக்கிறாரு அப்படிங்கிறது தான் கேள்வியா இருக்கு.